மருத்துவர் ஐயா வீட்டில் வைக்கப்பட்ட இந்த ஒட்டு கேட்பு கருவி
நான் பஸ்ல சொல்லுங்க, பஸ்ல சொல்லுங்க.
மருத்துவர் ஐயா வீட்டில் வைக்கப்பட்டுள்ள இந்த ஒட்டு கேட்பு கருவி காவல் நிலையத்தில் விழுப்புரம் மாவட்டம்
சார் பேட்டி அன்பழகன் பேட்டி.
கிளியனூர் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்படுகிறது.
ஆ அதான் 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 லைக்கா லைக்கா
அவர்கள் இரண்டு நாள் வந்து விசாரணை செய்தார்கள். அதன் அடிப்படையில் இந்த டிவைஸ் ஒட்டுக்கேட்பு கருவியும் அதனுள் இருக்கின்ற லைக்கா சிம் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களும் காவல் காவல் நிலைய ஆய்வாளரிடம் ஒப்படைக்குமாறு என்னிடம் சம்மன் அனுப்பியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இன்று மருத்துவர் ஐயாவினுடைய ஒப்புதலுடன் அவர்கள் கூறிய செய்திகளை காவல் நிலையத்திடம் ஒன்று ஒப்படைத்துவிடு, தலைமை நிலைய செயலாளர் என்ற முறையில் அதை நீங்கள் காவல் நிலையத்திடம் ஒப்படைக்க காவல் ஆய்வாளர் சொன்னதின் அடிப்படையில் கிளியனூர் காவல் நிலையத்தில் இந்த டிவைஸ் சிம் இதை ஒப்படைக்கிறோம். அதன் அடிப்படையில் விசாரணை செய்து இதை எதற்காக வைத்தார்கள், ஏன் வைத்தார்கள், எப்படி வைத்தார்கள், இது யார் மூலமாக ஒட்டு கேட்கப்பட்டது, எப்படி ஒட்டு கேட்கப்பட்டது என்பதை நமது சைபர் கிரைம்
சொல்லுங்கள் சார்.
காவல் காவல்துறையும் கூடுதல் கூடுதலாக இதற்கு இங்கே இருக்கிற இந்த பகுதியினுடைய காவல் நிலையம் என்பதனால் இந்த கிளியனூர் காவல் நிலைய ஆய்வாளர் அவர்களிடம் இதை ஒப்படைக்கப் போகிறோம்.
தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன். தலைமை.
இதை மேற்கொண்டு ஆய்வு செய்து விசாரித்து உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சார், இப்போ இது சந்தேகம் யார் மேல சார் இருக்கு?
அது காவல் நிலையம் தான் சார் சொல்லணும், எங்களுக்கு சந்தேகம்லாம் இல்லை.
இது வந்து எத்தனை பேர் விசாரிச்சுக்கிறாங்க போலீஸ் தரப்புல வந்து சைபர் கிரைம் போலீஸ் எத்தனை பேர் இதுல விசாரிச்சுக்கிறாங்க சார்?
இல்ல உங்களுக்கு வந்து
அது அவர்களை தான் சார் கேட்கணும். எங்களையும் விசாரித்திருக்கிறார்கள். ஐயா எங்களை எங்களை சேர்ந்தவர்கள் விசாரி யார் யார் விசாரிச்சிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
இல்ல, யாரு மேல சந்தேகம் இருக்கா?
சந்தேகம் எங்களுக்கு இல்லைங்க. காவல் நிலையம் தாங்க, காவல்துறை அதிகாரி தான் முடிவு பண்ணணும்.
ஆ ஓகே.
சந்தேகம் யார் இப்போ யார் செல்லுலேருந்து யாருக்கு போயிருக்குது, கேமரா எப்படி பதிவாயிருக்கப்பட்டிருக்கிறது, இதை யார் அங்கேருந்து இந்த டவர் கிளியனூர் டவர்லேருந்து தைலாபுரம் டவர்லேருந்து எவ்வளோ செல் எவ்வளோடைய எந்த தொலைபேசி அழைக்கப்பட்டிருக்கிறது, இந்த தொலைபேசி வெளியே சென்றிருக்கிறது என்பதை காவல் நிலையத்தை சேர்ந்த சைபர் கிரைம் போலீஸ் தான் விசாரிக்க வேண்டும். இந்த டிவைஸை பொறுத்தவரையிலும் இது வெளிநாட்டில் வாங்கப்பட்டிருப்பதாக செய்தி கேள்விப்பட்டோம். இந்த சிம் லைக்கா சிம் இது உலக நாடுகள் நிறைய நாட்டில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த நாட்டிலேருந்து லண்டனில் வந்ததுன்னு வந்தவங்க சொல்லியிருக்காங்க. அது எங்கேருந்து அது எப்படி சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு அவங்க சொன்ன தகவல்
எப்படி யூஸ் ஆகுது சார்? இது எப்படி யூஸ் பண்ணுறது? ஆ சார்.
பேசும்போது மட்டும் ஆன் ஆகும், பேசி முடிஞ்சவொடனே ஆஃப் ஆகிடும் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
போதும், முடிச்சுங்க சார், முடிச்சுங்க, முடி முடிச்சுங்க சார், போதும் சார், முடிச்சுங்க.
சார், இப்போ நீங்கள் கிரைம் விழுப்புரம் கிரைம் டீமில் தானே சார் கொடுத்துருந்தோம்? அதே ஆமாம்.
இல்லைங்க, லோக்கல் ஸ்டேஷனுங்க, local station, cyber crime cyber crime தான்
சைபர் கிரைமில் கொடுத்து அவங்க லோக்கல் தான் விசாரிக்கிறாங்க. லோக்கல் விசாரிக்கிறாங்க. அங்கே ஒப்படைக்காமல் இங்கே ஒப்படைக்கிறாங்க.
இல்லைங்க. முறைப்படி இவங்க தான், நம்ம இவங்க தான் அவங்கக்கிட்ட ஒப்படைக்கணும்.